இந்த சிந்தாமணி இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவோட அம்மாவையும், அவங்க தம்பியையும் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்டிட்டு இருக்கா. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எதுக்காகவும் கிடையாது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அவங்கள துரத்தியே ஆகணும் அப்படின்ற மாரி சொல்லி, அப்படியே துரத்துனா மட்டும் நம்ம இலக்கியா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தெருவுலயா விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கொண்டு போய் அவங்க வீட்ல வச்சு மகாராணி மாரி வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்துட்டு, "ஓ! இவ்ளோ இந்த அளவுக்கு நீங்க ஆளாயிட்டீங்களா? எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் அம்மாவையும், என் தம்பியையும் இங்கேருந்து விரட்டுறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்களோ, இதுக்கு மேல உங்கள கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன்." அது மட்டும் இல்லாம இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நம்ம இலக்கியாவே வர வைக்கிறாங்க. என்னடா இது போலீஸ் எதுக்காகடா ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்தா, நம்ம இலக்கியா இருந்துட்டு, "நீங்க பண்ண சதி திட்டம்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என் அதாவது ஆரம்பத்திலிருந்து நீங்க என்னென்னலாம் பண்ணீங்களோ அது எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. அதே மாதிரி இப்போ ரி லாஸ்ட்டா ரீசென்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, ஆ நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரெண்டு லட்ச ரூபாய் இவங்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் குடுத்தீங்கல்ல, அதுக்கான ஒரு ஆதாரமும் இருக்கு. அந்த ரெண்டு லட்ச ரூபாய் எங்க இருந்துச்சு? நீ வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட்ட குடுத்து, இங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்தினல்ல, இது எல்லாத்துக்குமா சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்ன அரெஸ்ட் பண்ண சொல்றேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டு, இப்போ மகேஷ் சாரும் மாஸ் என்ட்ரி குடுத்து இந்த சிந்தாமணிய வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு மாட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு போக போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.